ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசரசே நமசரசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதுவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி இரண்டாவது நாமாவளி அஷ்டமூர்த்தி.
அஷ்டமூர்த்திரஜாஜைத்ரீ லோகயாத்ரா விதாயினி.
இது ஒரு பெரிய தத்துவத்தை விளக்குகிற நாமாவளி. அஷ்டம்னா எட்டு அப்படின்னு வச்சுக்கோ. அஷ்டம்னா நிலைத்து நிற்கிற அப்படின்னு அர்த்தம். மூர்த்தி அப்படின்னா வடிவம்னு அர்த்தம். அஷ்டமூர்த்தி எட்டு வடிவமாக இருப்பவள் அப்படி. ஆகமங்கள்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னா, வெளியில் அஷ்டமூர்த்தி இருக்குது, உள்ள அஷ்டமூர்த்தி இருக்குது. வெளியிலையும் உள்ளேயும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு அஷ்டமூர்த்தி. மூணு அஷ்டமூர்த்தியை ஆகமங்கள் வெவ்வேறு சூழலில் குறிப்பிடுறது. இந்த லலிதா சகஸ்ரநாமம் இந்த ஒரே நாமாவளியில் அந்த மூணு பொருளையும் சொல்லிடுது போயிடு. இப்போ பிருத்திவி அப்படின்னா பூமி, இங்கே கீழே இருக்கிறது. அப்பு ஜலம், தேயு அப்படின்னா நெருப்பு, வாயு அப்படின்னா காற்று, ஆகாசம் நம்ம வானத்தில் பார்க்குறோமே அந்த வானம் பார்க்குறோம், அதில் இருக்கக்கூடிய எந்த வஸ்துவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் ஆகாசம்னு பேர். இந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரம் இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது, வெறும் நீல வெளியாக இருக்குது பாருங்க, அதுதான் ஆகாசம், இடம். சூரியன் நம்ம பார்க்குறோம், சந்திரன் ஆகாசத்தில் இருக்கக்கூடியது. எஜமானன் அப்படின்னா உயிர், நமக்கு உள்ளே இருக்கிற ஒரு விஷயம். இந்த எட்டை தான் வந்து அஷ்டமூர்த்தின்னு சொல்கிறார். இது ஒரு பக்கம். இந்த எட்டையும் ஞானிகள் என்ன பண்ணுவான்னா அப்படியே நேரடியாகவே அதில் அம்பாளாக வழிபாடு பண்ணுவாள். சைவம் சிவம்னே சொல்கிறது. காளிதாசன் வந்து ஜக்ராக அதில் சொல்லும்போது அஷ்டமூர்த்தி அப்படின்னு சிவபெருமானை சொல்லுவான்.
இப்போ லலிதா சகஸ்ரநாமம் லலிதாவிற்காக சொல்லப்பட்டது, அம்பாளுக்காக சொல்லப்பட்டது அஷ்டமூர்த்தி, அது அம்பாள்னு சொல்லுவோம். அம்பாலையும் சிவனையும் பிரித்து பார்க்கக்கூடாது. ஒரு பேப்பரில் இருக்கக்கூடிய ரெண்டு பக்கம் மாதிரி, எழுதின பக்கத்துக்கு அம்பாள்னு பேர், எழுதாத பக்கத்துக்கு சிவன்னு பேர். ஒரு வெள்ளை பேப்பரில் கருப்பு பேனாவால் எழுதினால் அந்த வெள்ளை இருக்கிறதுனால தான் அந்த கருப்பு ஈடுபடும். கருப்பு பேப்பரில் கருப்பாகவே எழுதினோம்னா தெரியாது, அப்படி தானே? அப்போ வெளிப்படுறது அம்பாள் தான் வெளிப்படுத்துகிறா. அதனால் அஷ்டமூர்த்தினா ரெண்டு பேருக்கும் சமமாக குறையும். இப்போ இந்த அஷ்டமூர்த்தியை வந்து ஆகாசம் அப்படின்னு சொன்னால் சிவகாம சுந்தரி தான் ஆகாசமூர்த்தி. பிருத்திவி மூர்த்தி அப்படின்னா காஞ்சியில் இருக்கக்கூடிய காமாட்சி. கமலாம்பிகைன்னு வச்சுக்கலாம், திருவாரூரில் இருக்கு. அதே மாதிரி காலகஸ்தி அப்படி ஞானப்பிரசூனாம்பிகா, காற்றுல இருக்கிறவ. நெருப்பில் இருக்கிறவ உண்ணாமுலையம்மை, அண்ணாமலையார் உண்ணாமுலையம்மைன்னு சொல்கிறோம் இல்லையோ, அந்த உண்ணாமுலையம்மை. தண்ணியில் அகிலாண்டேஸ்வரி. ஆத்மாவில் ஆவடையார் கோயில்னு சொல்கிறோமோ இல்லையோ, அங்கே சிவயோகநாயகி, இதுதான் எஜமானமூர்த்தி. சிவயோக நாயகின்னா மாணிக்க வாசகருக்கு நேராக இருப்பாள். சமகாலத்தில் தீபாராதனை நடக்கும். ஆன்மாவாக இருக்கக்கூடியவள் ஆவுடையம்மை, ஆத்மநாயகி அப்படின்லாம் பேர் சொல்லுவாள். இந்த மாதிரி அந்த மூர்த்தியில் வெளிப்பட்டு இருக்கா. தண்ணியில் வெளிப்பட்டு அந்த ஊரில் சிவம் வெளிப்பட்டதாக சொல்லுவாள். சிவத்தோட சக்தியும் வெளிப்படும், சக்தி இல்லாமல் சிவம் வெளிப்படாது. அது மாதிரி இந்த எட்டு இடங்கள்லையும் அம்பாள் இருக்கா. சூரியனார் கோயில், அந்த சூரியனில் இருக்கக்கூடிய சாயா சுவர்ச்சசான்னு சொல்லுவோம், அவளே அம்பாள் தான், அம்பாளுடைய வடிவம். சூரியனே ரத்தமூர்த்தியும் சதாசிவம், சூரியனுக்குள்ளேயே அம்பாள் இருக்கிறதா, பானுமண்டல மத்தியஸ்தா அதிலே வரும். அவ சந்திரன் சோமங்கலத்தில் அம்பாள். இப்போ எல்லா இடத்துலேயும் இந்த அஷ்டமூர்த்தி அம்பாள் வடிவமாக வழிபாடு பண்ணுறா. இப்போ வச்சா அப்படியே நேரடியாக அதை பார்க்கறது. இப்போ இந்த ஊரில் போய் அந்த அம்பாளை பார்க்கறது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த உடம்புக்கு அஷ்டமூர்த்தின்னு ஒரு பேர். இப்போ நீங்கள் சொன்ன இந்த எட்டும் இங்கே இருக்கா அப்படின்னா, பூமியினுடைய அம்சம், அதாவது உறுதியுடைய கண்ணினால் பார்த்து காதால் கேட்டு மூக்கால் நுகர்ந்து வாயால் ருசித்து பார்க்கக்கூடிய பண்பு அஞ்சும் இருந்தால் தான் கந்தவதி பிருத்திவின்னு சொல்லுவா. இருந்தாலும் ஐந்து பண்பும் இருக்கும். அப்படிதான் உறுதியாக இருப்பதற்கு பிருத்திவியினுடைய அம்சம் முழங்கால் வரைக்கும். அப்புறம் அப்பனுடைய அம்சம் ஜலம் அதிகமாக இருக்கிறது, முட்டியிலேருந்து நம்ம இரு இணை துடைகள் இணையிற வரைக்கும். அப்புறம் வயத்தில் ஒரு அக்னி இருக்கிறதா சொல்லுவாள். அதனால் தேயு அம்சம், அதுதான் செரிக்க வைக்கிறது. மனுஷனுக்கு செரிக்கலைன்னா சிவலோகம்தான். அதனால் செரிக்க வைக்கக்கூடிய அக்னி. வாயு அம்சம் இந்த இடத்துல இருக்கும்பா. ஆகாச அம்சம் இந்த தலையில் எல்லாம் குடஞ்சிருக்கு ஓட்டை ஓட்டையாக. ஆகாசம்னா வெளி, அந்த வெளிக்குள்ளே இருக்கிறது. சூரியனுடைய அம்சமாக தான் புத்தி வேலை செய்யுது. அதனால தான் புத்தி சக்திகளை தூண்டுகிற சூரியன்னு சொல்கிறா. நம்மளுடைய புத்திக்கும் சூரியனுக்கும் சம்மந்தம் இருக்குது. அதே மாதிரி மனதுக்கும் சந்திரனுக்கும் சம்மந்தம் இருக்குது. சந்திரமா மனசோ ஜாதகா, வேதம் அழகாக சொல்கிறது. ஆன்மா அப்படின்னா இது உள்ளே இருந்துட்டு இதை அனுபவிக்கிறது. இந்த சரீரத்தை எது அனுபவிக்கிறதோ அது ஆன்மா. எது அனுபவிக்கப்படுறதோ அது வெளியில் இருக்கக்கூடிய வஸ்து. எது அனுபவம் அனுபவத்திற்கு சாதனமாக இருக்கோ அது தனு, இந்த இந்த உடம்பு. அதனால் இந்த உடம்புக்குள்ளேயே அம்பாள் இருக்கா. இந்த ஏ பஞ்சபூதம் சூரிய சந்திரன் அது கூட ஆத்மா சேர்ந்தாதான் அனைத்து உயிர்களுக்கும் உடம்பு. அதில் ஒரு ரகசியம் பாருங்க. இப்போ மீன் இருக்குது, அது வந்து ஜலத்துவம் அதிகமாக இருக்கும், ஜல தத்துவம். அது தண்ணி விட்டு வெளில எடுத்தால் இறந்துடும். மரம் இருக்குது பாருங்க, அது பிருத்திவி தன்மை, பூமியினுடைய தன்மை அதிகமாக இருக்குது. பிருத்திவி சாரம்னு சொல்லுவாங்க. அந்த பிருத்திவி சாரம் பூமியை விட்டு வேற எடுத்துட்டா மரம் இறந்துடும், அப்படி தானே? அதை மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் சில பறவைகள் கீழே வர வர உயிர்களை இறந்துடும், மேலே தான் ரொம்ப அவசரமான இடங்களில் கூடு கட்டும், வாயுனுடைய அம்சம். அது மாதிரி ஆகாச அம்சம் ஒன்று ஒன்றுத்துக்கும் அந்தந்த பண்புடைய உயிரினங்கள் இருக்குது. ஆனால் மானுட தேகம் அஷ்டமூர்த்தியினுடைய அம்சம் சமகாந்தமாக இருக்கும். எல்லா பூதத்தினுடைய சமமான ஒரு கலவையாக இந்த உடல் இருக்கிறது. தேவர்கள்லாம் வந்து திவ்யாம்சம்னு சொல்லுவாள். சூரியனுடைய அம்சம் ஜாஸ்தி, சந்திரனுடைய அம்சம் ஜாஸ்தி அவளுக்கெல்லாம். மரத்துக்கு எப்படி பிருத்திவி அம்சம் ஜாஸ்தியோ, மீனுக்கு எப்படி ஜலத்தில் அம்சம் இருக்கோ, அதை மாதிரி சூரிய சந்திரன் அப்படிங்கிற அம்சம் தேவர்களுக்கு அதிகம். நமக்கு வந்து எல்லாம் சமமானது, அஷ்டமூர்த்தியும் சமமாக இருக்கிறது. அதனால் அஷ்டமூர்த்தி இந்த உடம்புக்கு பேர். அதெல்லாம் சரிதான். இந்த நாமாவளியை நாம் தொடர்ந்து சொன்னால் என்ன பலன் அப்படின்னா, ஆயுள் ஆரோக்கியம்.
இந்த நாமாவளி சொன்னால் ஆயுள் வளரும், ஆரோக்கியமாக இருக்கலாம். அதனால் இந்த அஷ்டமூர்த்தி இந்த எட்டு தலத்துலேயும் போய் தரிசனம் பண்ணி அந்த அம்பாளை மனசில் தியானம் பண்ணி இந்த அஷ்டமூர்த்திங்கிற நாமாவளியை நம்ம சொல்லிகிட்டே வந்தால் கண்டிப்பாக ஆயுளும் ஆரோக்கியத்தையும் அடையலாம் என்பதை அதை அடைய முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.